வணக்கம், Kalaiselvi Samuel, வழக்கறிஞர். Don't explain yourself too much to anyone. Let your actions speak louder than your words. நம்மளை யாருன்னே தெரியாதவங்க ஆர் புதுசாக பார்க்குறவங்களுக்கு நம்ம யாருன்னு நம்ம கூடயே ட்ராவல் பண்ணி தெரிஞ்சுக்க வாய்ப்பு இல்லை. ஸோ அவங்களுக்கு நம்மளை பற்றி நாமே சொல்லித்தான் ஆகணும். பட் நம்ம வாழ்க்கையில் நம்மோடு அன்றாடம் ஆர் இனிமே நம்ம லைஃப்பில் நெடுதூரம் பயணிப்பவர்களுக்கு நம்மளை பற்றி சில நெகட்டிவான பர்செப்ஷன்ஸ் இருக்கத்தான் செய்யும். அதுக்காக நம்ம நம்மளை பற்றி நான் நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் இல்லைன்னு ஒரு ஒரு முறையும் எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. And there is no point in explaining yourself as they may not believe your words. So please don't hurry to prove yourself. Let it be as they believe until they realise. இதை எதுக்காக சொல்கிறேன்னா, நிறைய மேரிட் விமனை மென்டலி கில் பண்ற ஒரு விஷயம், என்னோட இன்லாஸ் என்னை பத்தி எல்லார்கிட்டையும் இல்லாத விஷயங்களை தப்பா சொல்றாங்க, அதை கேட்கிறவங்க என்னை பத்தி என்ன நினைப்பாங்கன்னு எனக்கு கவலையா இருக்கு, நான் எப்படி போய் அவங்க எல்லார்கிட்டையும் என்னோட இன்லாஸ் பொய் சொல்றாங்கன்னு சொல்லுவேன் என்று தன்னுடைய உண்மைத்தன்மையை நிரூபிக்க முடியாம தவிக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க, உறவுக்காரங்க, இவங்க எல்லார்கிட்டையும் என் மாமனார் ஆர் மாமியார் ஆர் நாத்தனார் என்னை பத்தி கோல் சொல்றாங்க, பட் என்னால இதை ஸ்டாப் பண்ண முடியலையே, பிளஸ் என் கணவரும் ஏன் என் மனைவிய இப்படி தப்பா பேசுறீங்கன்னு கேட்கவே மாட்டேங்கிறாருன்ற இயலாமையில ஆற்றாமையில இருக்கிறவங்களுக்கு நான் சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, உங்களுக்கான வாய்ப்பு வரும் வரை காத்திருங்கள். யாருக்கிட்டையும் போய் உங்களை நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. மோரோவர், உங்க கணவர் அங்க போய் அதை கேட்கறதால அங்க ஒன்னும் மாற போறதில்லை. அப்படியே கேட்டாலும் அது டெம்பரரி சொல்யூஷன் தானே தவிர அது நிரந்தர தீர்வு இல்லை. அப்போ இவங்க வாயை மூடுறதுக்கான நிரந்தர வழிதான் என்னன்னு கேட்டா, let your action speak more than your words. For example, உங்க இன்லாஸ் உங்க அக்கம் பக்கத்து வீட்டில் என் மருமக வீட்டுக்கு வந்தவங்களுக்கு ஒரு காஃபி கூட போட்டு கொடுக்க மாட்டா, சரியா கவனிக்க மாட்டான்னு சொல்றாங்கன்னா, உடனே போய் இல்ல அவங்க சொன்னதெல்லாம் போய் நீங்க என்ன மட்டும் தான் நம்புங்கன்னு அவங்க கிட்ட நிரூபிக்க வேண்டிய அவசியமும் இல்லை. Please wait for your turn. உங்களுக்கான டேர்ன் எப்படி வரும்னா, என்றைக்காவது ஒரு நாள் உங்க நெய்பர்ஸ் உங்க வீடு தேடி வரும் சூழ்நிலையில் நீங்க உண்மையிலேயே அவங்கள எப்படி கவனிக்கிறீங்கன்றத வச்சு உங்களை பற்றி கேள்விப்பட்ட விஷயமெல்லாம் பொய்ன்னு அவங்களே தெரிஞ்சுக்குவாங்க. அண்ட் அவங்க போய் அதை மற்றவங்க கிட்டயும் சொல்லுவாங்க. பாருப்பா, அந்த பொண்ணு ரொம்ப மோசம்னு அவங்க மாமியார் சொன்னாங்க, ஆனா எனக்கு என்னமோ அப்படி தோணல, நேத்து நான் அவங்க வீட்டுக்கு போகும்போது எங்களெல்லாம் நல்லா தான் உபசரிச்சாங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ தெரிய வரும் எது உண்மை எது பொய்ன்னு. பட் நமக்கு இருக்கிற பிரச்சனை என்னன்னா, நமக்கு எல்லாமே உடனுக்குடனே சால்வ் பண்ணிடணும்னு எதிர்பார்க்கறது தான். அதே மாதிரி எடுத்த உடனே உங்களை எல்லாரும் நல்ல விதமா தான் சொல்லணும்னு என்ன இருக்கு? Don't try to get anything prematurely. Wait for your turn. Everyone has their own turn and it comes naturally. அதே போல சிலர் நான் யார் தெரியுமா, நான் அப்படி இப்படின்னு கதை விடுவாங்க. ஆனா பக்கத்துல போனா பச்சை தண்ணி கூட கொடுக்க மாட்டாங்க. ஸோ யாரெல்லாம் உங்க கணவர்கிட்ட உங்க அம்மா பக்கத்து வீட்டுல என்னை பத்தி இப்படி சொல்லிட்டாங்க, உங்க அக்கா உறவுக்காரங்க கிட்ட என்னை பத்தி தப்பு தப்பா சொல்லிட்டாங்க, நீங்க போய் என்னன்னு கேளுங்கன்னு சொல்றவங்க, please wait for your turn. So உங்க கணவர் அதை போய் கேட்டாலும் அதையும் நீங்கள் சொல்லி கொடுத்து தான் கேட்பதாக எண்ணுவார்கள். நமக்கு தானா கிடைக்காத சில விஷயங்களை ஏர்ன் பண்ணி தான் எடுத்துக்கணும். The most important thing is not what you chase, but what you have the patience to cultivate. Thank you.